Almaa herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
தமிழர்களுடைய மதம், மதமில்லாத வாழ்க்கை என்பது மனிதகுலத்தில் இல்லை. இந்த மதங்கள் பொதுவாகவே என்று பார்த்தால் ஆசியாவில் தான் தோன்றியிருக்கிறது. அது இந்து மதமாக இருக்கட்டும், அது கிறிஸ்தவமாக இருக்கட்டும், அது இஸ்லாமிய மதமாக இருக்கட்டும், பௌத்தமாக இருக்கட்டும், அல்லது ஜைனமாக இருக்கட்டும், சைவமாக இருக்கட்டும், வைணவமாக இருக்கட்டும், அல்லது சீன மதமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஆசிய கண்டத்திற்குள் தோன்றியதாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த தமிழர்களுக்கென்று ஒரு மதம் இருக்கிறதா என்பதை பற்றி யாரும் சிந்திப்பதில்லை. தமிழர்களெல்லாம் இந்து மதத்தைச் சேர்ந்தவர்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் அல்லது சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்து மதம் என்பது தமிழர்களுக்கு சம்பந்தமில்லாதது. இந்து கடவுள்கள் என்று சொல்லப்படுகின்ற கடவுள்கள் எல்லாம் தமிழருடைய கடவுள்கள் இல்லை. அது இறக்குமதி செய்யப்பட்ட கடவுள்கள். அது கிருஷ்ணனாக இருந்தாலும் சரி, ராமனாக இருந்தாலும் சரி, அல்லது விநாயகராக இருந்தாலும் சரி, இவைகளெல்லாம் தமிழனுடைய கடவுள்கள் இல்லை. அவர்கள் சொல்லக்கூடிய புராண இதிகாசங்கள் எல்லாம் நமக்கு சம்பந்தப்பட்ட இதிகாசங்களும் இல்லை. நமக்கு தெரிந்ததெல்லாம் முருகப்பெருமானும் அம்மன்களும் காளிகளும் ஐயனாரும் கருப்பண்ணசாமியும் இவைகள்தான். குலதெய்வ வழிபாடு என்று தமிழனுடைய வழிபாடு இருந்தது. நடுகல் வழிபாடு என்று சொல்லுவார்கள். ஒரு கல்லை நட்டு வைத்துவிட்டு அதற்கு மஞ்சளை பூசி அதன் பிறகுதான் குங்குமம் என்கின்ற ஒன்று கூட வந்தது. அதற்கு தீபாராதனை காட்டி இவன் என்னவெல்லாம் சாப்பிடுகிறானோ அதையெல்லாம் கடவுளுக்கு படைத்து சாராயத்தை கூட படைப்பார்கள், சுருட்டை கூட படைப்பார்கள். முனியாண்டி கோவிலில் என்று பார்த்தால் வீச்சறிவாள் இருக்கும். கடவுளிடத்தில் பெரிய வீச்சறிவாளை வைத்திருப்பார்கள். இது மனிதன் என்னென்னலாம் செய்கிறானோ அதை கடவுள் செய்கிறார். கடவுள் என்னென்னலாம் செய்கிறாரோ அது மனிதன் செய்கிறார். இவ்வளோதான். இப்போ முருகனை எடுத்துக்கொண்டால் நாம் முருகன் என்று சொல்கிறோம். அவன் சுப்பிரமணியன் என்று சொல்லிவிட்டான். நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த பெயரிலேயே வித்தியாசம் இருக்கும். சுப்பிர மணியன், கார்த்திகேயன் என்று சொல்லுவான், முருகன் என்று சொல்லவே மாட்டான். நமக்கெல்லாம் பழனி முருகன் தான். இந்த முருகன் இருக்கிறாரே, இவர் தமிழனுடைய கடவுள். இந்த கடவுளை பின்னோக்கி வைத்துவிட்டு சிவனுக்கு அப்படி ஒரு பிள்ளையே இல்லை என்று சொல்லி கொண்டிருக்கிற ஒரு மதமாகத்தான் இன்றைக்கு இந்து மதம் இருக்கிறது. இந்து மதம் என்கின்ற ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது அவர்களுடைய மதம், எங்களுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை.
அதாவது இந்தியா என்கின்ற ஒரு கோட்பாட்டின் கீழ் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கென்று ஒரு மதம் இருக்கிறது, ஒரு மொழி இருக்கிறது, ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, ஒரு பண்பாடு இருக்கிறது, ஒரு வாழ்க்கை வாழ்வியல் அறிவியல் இருக்கிறது. நாங்கள் பகவத்கீதையோ அல்லது மற்ற குரான்களையோ அல்லது பைபிளையோ படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கென்று திருக்குறள் இருக்கிறது, எங்களுக்கென்று சிலப்பதிகாரம் இருக்கிறது, புறநானூறு இருக்கிறது, அகநானூறு இருக்கிறது, 10 பாட்டு இருக்கிறது, 8 தொகை இருக்கிறது. 18 கீழ்கணக்கு நூல்களில் சொல்லப்படாதவையெல்லாம் மற்றவையில் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால் சொல்லப்பட்டிருக்கலாம். எங்களிடத்தில் இருப்பதனால் அது எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்கிறோம், வேறொன்றுமே இல்லை. ஆடு நாடு தேடினும் ஆனை சேனை தேடினும் கோடி வாசல் தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ ஓடியிட்ட பிச்சையும் முகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே. சிவவாக்கியார் சொல்லுகிறார். தர்மம் என்றால் என்னவென்று சொல்லுகிறார். ஓடியிட்ட பிச்சை, நேரடியாக தேடி போய் கொடுக்கக்கூடிய உதவி இருக்கிறதே, அந்த உதவியும், அதாவது நீ உன்னுடைய எண்ணத்தில் எந்தவித மாசு மருவும் இல்லாமல் உதவி செய்கிறாயே, அந்த உதவியும் உன்னை அந்த தர்மம் போல் வந்து காப்பாற்றும் என்று சொல்கிறார். இந்த தர்மத்தை இப்படி எளிமையாக சொல்லக்கூடிய ஒரு மதம் தமிழனுடைய மதம். சைவம் வைணவம் என்று இருந்தால் கூட, சைவ மதங்கள் பல விஷயங்களை பேசினால் கூட, என்னை பொறுத்த வரைக்கும் தமிழனுக்கென்று ஒரு மதம் இருக்கிறது. அந்த மதம் என்னவென்று சொன்னால் ஒளிதான் கடவுள். நாங்கள் இயற்கையை வணங்கினோம், சூரியனை வணங்கினோம். இருட்டில் வாழ முடியாதல்லவா? வெளிச்சம் தானே, வெளிச்சத்தில் தானே எல்லா ஜீவராசிகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அத்தனை சீவன்களும் சீவன் தான் சிவனாக மாறினான், சிவன் தான் சீவனாக மாறியது. இந்த ஜி என்பது வடமொழியிலிருந்து வந்துவிட்டது. என்ன அதாவது தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, எந்நாட்டவருக்கும் எல்லா நாடுகளுக்கும் இறைவன் என்று சொல்கிறான் சிவனை. இந்த நாட்டுக்கு மட்டும் சொந்தமானவன் அல்ல. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு இறைவன் இருக்கிறான், ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு இறைவன் இருக்கிறான், ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு இறைவன் இருக்கிறான், மறுப்பதற்கில்லை. ஆனால் எங்களை ஒரு மதத்துக்குள் அடைக்காதீர்கள், நாங்கள் அதற்கு சம்பந்தம் இல்லை. சட்டத்தின் ஆட்சியின்படி நாங்கள் இந்திய தேசத்துக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்கள் மொழி உங்கள் மொழியை விட சிறந்த மொழி என்று என்னால் சொல்ல முடியும். உங்கள் மொழி தாழ்ந்த மொழி என்று நான் சொல்லவில்லை. நீ 400 மார்க் எடுத்தவனை விட 500 மார்க் எடுத்தவன் எப்படி உயர்ந்தவன் என்று சொல்கிறாயோ அதுபோலத்தான் இதுவும். உங்களை விட சிறந்த மொழி, நீ ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்பால் பிறந்த மொழி, நாங்கள் 5000 ஆண்டுகளுக்கு முன்பால் பிறந்த மொழி. யாது முறை யாவரும் கேளீர். இதை இன்றைக்கு 1945 ஐநா சபை என்ற ஒன்று உருவாக்கப்பட்டு, பன்னாட்டு மன்றம் என்று உருவாக்கப்பட்டு, உலகத்தில் உள்ள மக்களெல்லாம் ஒரே மக்கள், ஒரே குடையின் கீழ் வாழ வேண்டும் என்பதற்காக 190க்கும் மேற்பட்ட நாடுகள் ஒன்று கூடி ஒரு மன்றத்தை அமைத்திருக்கிறது. அதற்கு முன்பாக எத்தனாயிரம் ஆண்டுகள் என்று சொல்ல முடியாது. நீ சொன்ன கணக்குத்தான் 3000 ஆண்டுகள் அல்லது 4000 ஆண்டுகள். எழுத்து எப்பொழுது தோன்றியது என்றே தெரியாதே. தமிழ் எழுத்து எப்பொழுது தோன்றியது? அதற்கு முன்னால் பேச்சு வழக்கில் இருந்திருக்கும். அதற்கு முன்னால் ஊமை பாஷையில் பேசிக் கொண்டிருப்பான், ஊமை மொழியில் பேசிக் கொண்டிருப்பான். பாஷை என்பது சமஸ்கிருத சொல், மொழி என்பது தமிழ் சொல். ஊமை மொழியில் பேசிக் கொண்டிருப்பான், சைகையில் பேசிக் கொண்டிருப்பான், கையை ஆட்டி பேசுவான், காலை ஆட்டி பேசுவான். அதன் பிறகு சத்தம் போட்டு பேசியிருப்பான், சத்தம் வருகிறது தெரிந்திருக்கும். அதன் பிறகுதான் ஒரு மொழி உருவாகியிருக்கும். அந்த மொழிக்கு பிறகுதான் எழுத்து உருவாகியிருக்கும். எழுத்துக்கு பிறகுதான் இலைசை நாடகம் என்று சொல்லுகிறார்களே, இவைகளெல்லாம் உருவாகியிருக்கும். அதன் பிறகுதான் இலக்கணம் உருவாகியிருக்கும். தொல்காப்பியம் தோன்றி 3000 ஆண்டுகள் என்று நீ அறுதியிட்டு சொல்லவில்லை. உன்னுடைய கணக்கு பிரகாரம் நீ இயந்திரத்தை வைத்துக் கொண்டு சொல்லுகிறாய் தொல்காப்பியம் தோன்று 3000 ஆண்டுகள் 4000 ஆண்டுகள் என்று. நான் சொல்லுகிறேன் 50,000 ஆண்டுகள் என்று. 50,000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மொழி தோன்றிவிட்டது. இலக்கணம் தோன்றிருக்க வேண்டுமானால் அதுக்கு இத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மொழி தோன்றி இருக்க வேண்டும். அதுதான் நான் சொல்லுகிறேன். அதனால் இந்த தமிழனுடைய கோட்பாடு என்பது வள்ளுவனை வைத்து நீங்கள் ஆராய்ந்து செய்து பார்க்கலாம். வள்ளுவன் கடவுளை பற்றியே பேசவில்லையே. ஆதிபகவன் முதற்றே உலகு என்று சொல்லுகிறான். அவன் சொல்லும் பொழுதே ஆதி பகவன் என்று தான் சொல்லுகிறானே தவிர அந்த பகவான் யார் என்று சொல்லவில்லை. அந்த பகவான் யார் என்று சொல்லவில்லை. அங்கேயே எல்லா கலாச்சாரமும் பண்பாடும் இருந்திருக்கிறது. கல்லுண்ணாமை என்று சொல்லியிருக்கிறார், புலால் உண்ணாமை என்று சொல்லியிருக்கிறார். அவர் புலால் உண்ணவில்லை, அதனால் புலால் உண்ணால் தவறு என்று சொல்லுகிறார். அதற்காக புலால் உண்ணக்கூடாது என்று அவர் வலியுறுத்தி சொல்லவில்லை. புலால் உண்டால் இன்னென்ன தீமைகள் நடக்கும் என்று சொல்கிறார். கல்லுண்டால் இந்தந்த தீமைகள் நடக்கும் என்று சொல்கிறார். ஆனால் சங்க காலத்திலேயே சங்ககால தமிழருடைய உணவை பார்த்தோம் என்று சொன்னால் அங்கே கல்லை குடித்திருக்கிறார்கள், மீனை சாப்பிட்டிருக்கிறார்கள், கறியை சாப்பிட்டு ஊன் சோறு. என்ன சோறு? ஊன் சோறு. கல்லில் சோறாக்கி இருக்கிறார்கள். கல் என்றால் நீங்கள் செங்கல் என்று நினைத்துக்க வேண்டாம். பதநீரை கல்ல பதநீர் இருக்கிறது, பனைமரம் இருக்கிறது. அந்த பனைமரத்தில் அந்த பாலையை சீவி விட்டு சுண்ணாம்பு தடவி விட்டு அதை இறக்கினால் அது பதநீர். அதே வெயிலில் புளிக்க வைத்தால் கல்லாக மாறுகிறது. தயிரை கடைந்தால் மோராக மாறுகிறது அல்லவா? மோரை கடைந்தால் வெண்ணெய் கிடைக்கிறது அல்லவா? வெண்ணெய் கிடைத்தால் நெய் கிடைக்கிறது அல்லவா? அதுபோலத்தான் பதநீர் நல்லது என்று சொன்னால் கல்லும் நல்லதுதான். பால் நல்லது என்று சொன்னால் மோரும் நல்லதுதான், தயிரும் நல்லதுதான், வெண்ணெயும் நல்லதுதான், நெய்யும் நல்லதுதான். வெண்ணெய் சிறு வயதுக்காரர்களுக்கு நல்லது, அதே போல நெய் எல்லோருக்கும் நல்லது. அதனால் பதநீர் நல்லது என்று சொல்லும்போது அது புளித்து விட்டது என்று சொன்னால் கல்லாக மாறிவிடுகிறது. கல்லை அந்த காலத்து சங்க காலத்து மன்னர்கள் எல்லாம் என்ன சொல்லுகிறார்கள்? அதாவது போருக்கு போகக்கூடிய வீரர்களுக்கெல்லாம் கல்லை கொடுத்து அதை உண்டுவிட்டு அதை பருகிவிட்டு போருக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். பாடல் இருக்கிறது, எடுத்து படித்து பாருங்கள். சங்ககால பாடல்கள் இருக்கிறது. இதையெல்லாம் படிக்காமல் நீங்கள் ஷேக்ஸ்பியரை படித்துக்கொண்டு ABCD 26 எழுத்தை படித்துக்கொண்டு இதுதான் உலகத்திலே சிறந்தது என்று சொல்லிக் கொண்டிருந்தால் நாம் என்ன செய்ய முடியும்? தமிழனுக்கு முதலில் தமிழனுடைய அறிவியலை போதிக்க வேண்டும். தமிழனுடைய அறிவியல் எங்கே இருக்கிறது? மருத்துவத்தில் இருக்கிறது, சித்த மருத்துவத்தில் இருக்கிறது. தமிழுடைய இறைவன் எங்கே இருக்கிறான்? கிராமத்து கோயில்களில் இருக்கிறான். தமிழுடைய பண்பாடு எங்கே இருக்கிறது? கிராமத்து உணவு பழக்கத்தில் இருக்கிறது, கலாச்சார பழக்கத்தில் இருக்கிறது, திருவிழாக்களில் இருக்கிறது. இதையெல்லாம் நாம் புறந்தள்ளிவிட்டு இன்றைக்கு நாகரிக உலகத்தில் இந்த நாகரிகம் என்ற பெயரில் நாம் மதங்களை பற்றி பேசிக் கொடுக்கிறோம். மதம் அபினை விட கொடியது என்று சொன்னான் ஒரு அறிஞன். அபினை விட கொடியது என்று சொன்னான். நீங்கள் கிறிஸ்துவை எடுத்து படித்து பாருங்கள், அல்லது குரானை எடுத்து படித்து பாருங்கள், அல்லது பகவத்கீதையை எடுத்து படித்து பாருங்கள். இதில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் மனிதா நீ இப்படி வாழ், இப்படி வாழாதே, வேறொன்றுமே சொல்லவில்லை. மனிதன் இப்படி வாழ வேண்டும், இப்படி வாழக்கூடாது. ஒருவரி செய்திதான். எத்தனை முறை படித்தாலும் இதை செய்தால் நீ நரகத்துக்கு போவாய், இதை செய்தால் நீ இறைவனிடத்தில் வருவாய், இப்படிப்பட்ட செய்திகள் தான் இருக்கிறதே தவிர நீ கள்ளத்தனம் புரிய வேண்டும், துப்பாக்கி எடுத்து சுட வேண்டும், வெடிகுண்டு வைத்து நீ மக்களை அழிக்க வேண்டும் என்பதெல்லாம் அதில் சொல்லத்தரவில்லை, சொல்லப்படவும் இல்லை. நாமே உருவாக்கி கொண்டோம். மதங்களின் பெயரால் வன்முறைகளை உருவாக்குகிறோம். மதம் என்பது போதை. அந்த போதை தலைக்கேறிவிட்டால் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அதான் தமிழன் என்ன பண்ணான், அந்த மதத்தை குடும்பத்தோடு நிறுத்தி கொண்டான். அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம், தாயில் சிறந்தொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் என்பதை ஒரே வரியில் முடித்துக்கொண்டு உன் தாயோடு தந்தையோடு இறைவனை முடித்துக்கொள் என்று விட்டான். அவன் கோயிலாவது ஏதடா, குளங்களாவது ஏதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரே, கோயிலும் மனத்துலே குளங்களும் மனத்துலே ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை என்று சொன்னான். கோயிலாவது ஏதடா, குளங்களாவது ஏதடா. சித்தருடைய பாட்டு, வேலாயுதத்துடைய பாட்டு அல்ல, சித்தன் எழுதி வைத்திருக்கிறான். அதனால் அன்னை தான் தெய்வம், அப்பா தான் தெய்வம் என்று சொல்லுகிறான். அன்னையும் பிதாவும் முன்னறிந்த தெய்வம், முன்னால் இருக்கக்கூடிய தெய்வம் என்று சொல்லிவிட்டு மற்றதெல்லாம் மறுத்து விடுகிறான் என்று சொன்னால் இதுதான் தமிழனுடைய மதம். இந்த தமிழனுடைய மதத்தை பற்றி நாம் தொடர்ந்து பேசுவோம்.